இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா நெத்திலி மீன் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்லாம் வச்சுருக்கேன். கத்திரிக்காய், மாங்காய், சின்ன வெங்காயம், தக்காளி. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு மஞ்சள் ஒன்று போட்டுக்கலாம். சீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கணும். சின்னதாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். சின்னதாக ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். கட் பண்ணி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. வீட்லேயே அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருந்த குழம்பு மசாலாவை அதில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். 50 கிராம் புளி எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இது கடலை எண்ணெயில் தான் இதை செய்ய போகிறேன். இந்த நெத்திலி மீன் குழம்பு நான் கடலை எண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் போல் கடுகு சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். 100 கிராம் சின்ன வெங்காயத்தை உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க அதில் சேர்த்து அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, செவுக்க வதங்கிடுச்சு. வாங்க அரைச்சி வச்ச மசாலாலாம் அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, வாங்க அதை புளி கரைசலில் கரைச்சிக்கலாம்.
வெங்காயம் நல்லா சிவக்க வதங்கிச்சு. வாங்க அதில் பூண்டை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பூண்டும் வெங்காயமும் நல்லா சிவந்துடுச்சு. வாங்க அதில் தக்காளி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. மசாலாலாம் சேர்த்து வச்சோம் பார்த்தீங்களா, அதில் திட்டமாக உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா சிவந்துடுச்சு. நல்லா வதங்கி வந்துடுச்சு. வாங்க புளிக்கரைசலை அதை சேர்த்துடலாம். மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் கொதிக்கட்டும். நெத்திலி மீனுக்கு தேவையான மாங்காய் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாங்காய் கட் பண்ணி வச்சாச்சு. 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா குழம்பு கொதிச்சிடுச்சு. க்ளீன் பண்ணி வச்ச நெத்திலியே அதில் போட்டுக்கலாம்.
நெத்திலி போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு கொதிக்க விட்டுக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க அதில் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். சுவையான நெத்திலி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
வாசனை.